அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலை பத்தின சில தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆனைமலையில உப்பாற்றங்கரையில சயன கோலத்துல வீற்றிருந்து அருள் புரிஞ்சுட்டு வர்றாங்க அருள்மிகு மாசாணியம்மன். மாசாணியம்மன் திருக்கோயிலோட ராஜகோபுரத்திற்கு உள்ள நுழைஞ்ச உடனே அம்மன் சந்நிதியை வலம் வர்றதுக்கு முன்னாடி இப்ப இடது பக்கமா நம்ம வலம் வர தொடங்கினோம் அப்படின்னா இடது பக்கம் தெற்கு பார்த்து பைரவர் தனி சந்நிதியில அமர்ந்து அருள் புரிந்து வர்றாரு. பைரவரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம தொடர்ந்து அப்படியே போனோம்னா மேற்கு பார்த்து அருள்மிகு பேச்சியம்மன் தனி சன்னதியில இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்ததா துர்க்கை அம்மனும் மகிஷாசுர மர்தினியும் வடக்கு பார்த்து தனித்தனி சன்னதிகள்ல அமர்ந்திருக்காங்க. அதற்கு அடுத்தபடியா சப்த கன்னியர்களும் புவனேஸ்வரி தேவியும் வடக்கு பார்த்து தனித்தனி சன்னதிகள்ல அமர்ந்து அருள் புரிஞ்சு வர்றாங்க. அவங்களுக்கு அடுத்ததா விநாயக பெருமான் கிழக்கு பார்த்து அமர்ந்து அருள் பாலித்து வருகிறார். வலம் வர்ற போது கடைசியா பார்த்தோம்னா கருப்பராயர் வந்து தெற்கு பார்த்து அமர்ந்து தனி சன்னதியில அருள் புரிந்து வராங்க. அருள்மிகு மாசாணியம்மனோட சன்னதி வடக்கு பார்த்து இருக்கு. மாசாணியம்மன் கோயிலுக்கு உள்ள கிழக்கு பார்த்து ஒரு வழி இருக்கு. அந்த வழியா போனோம்னா அன்னதானத்திற்கும் பிரசாதங்கள் வந்து நம்ம வாங்கிக்கவும் அந்த வழியை பயன்படுத்தலாம். மேற்கு பகுதியில ஒரு வழி இருக்கு. அந்த வழியில போனோம் அப்படின்னா நம்ம உப்பாற்றங்கரைக்கு போகலாம். மாசாணியம்மன் கோயில்ல குண்டம் திருவிழா மிகவும் சிறப்பு பெற்றதாகும். இந்த குண்டம் திருவிழா தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை அன்றைக்கு கொடியேற்றம் செய்யப்பட்டு அதனை தொடர்ந்து குண்டம் திருவிழா வந்து நடைபெற்றவாறு இருக்கும். குண்டம் திருவிழாவின் போது நடக்கக்கூடிய மயான பூஜையும் மிகவும் புகழ் பெற்றதாகும். மாசாணியம்மன் கோயில்ல சிறப்பான வழிபாடுகள் நிறையவே இருக்கு. அதுல ஒண்ணு பார்த்தோம்னா மிளகாய் அரைத்தல் வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த மிளகாய் அரைத்தல் வழிபாடு வந்து நம்மளுடைய தொழில்ல இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கும் திருட்டு போன நகைகள் மற்றும் இதர பொருட்கள் வந்து கிடைக்கிறதுக்கும் இங்க நீதி கல்லுல மிளகாய் அரைத்து வழிபாடு செய்யறாங்க. சுருக்கமா சொல்றது அப்படின்னா நீதி மறுக்கப்பட்ட இடத்துல நீதியை வாங்கி கொடுக்கக்கூடியவள் மாசாணியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இங்க மிளகாய் அரைத்தல் வழிபாடு வந்து சிறப்பு பெற்றது. மிளகாய் அரைத்தல் வழிபாடு பற்றின முழுமையான தகவல்கள் தெரிஞ்சுக்க வேணும் அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மிளகாய் அரைத்தல் வழிபாடுங்கிற தலைப்புல வீடியோவோட லிங்க் இருக்கு. அதை பார்த்து நீங்க மற்ற தகவல்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மாசாணியம்மன் கோயில்ல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா முறையீடு சீட்டு எழுதி அம்மனோட கையில வைக்கிறது. அதாவது முறையீடு சீட்டு அப்படின்னு அங்க வந்து வச்சிருப்பாங்க. அந்த தாளை வந்து நம்ம வாங்கி நம்மளுடைய கோரிக்கைகளை அதுல எழுதி அதை வந்து நம்ம சன்னதியில கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து சுவாமியோட கைகளில் வந்து வச்சிடுறாங்க. இதை பத்தின தகவல்களையும் நம்ம வந்து கோயில்ல கேட்டு முழுமையா தெரிஞ்சுக்கலாம். மாசாணியம்மன் கோயிலுக்கு தரிசனம் பண்ண போறவங்க மாசாணியம்மனை தரிசனம் பண்ணதற்கு பிறகு ஆனைமலைக்கு அடுத்து இருக்கிறது வேட்டைக்காரன் புதூர். அங்கு திருவார்திரு அழுக்கு சுவாமிகளோட திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. அதையும் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். அதை பத்தின தகவல்கள் இருக்கிற வீடியோவுக்கான லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு முறை எப்படி மிளகாய் அரைத்து நீதிக்கல்ல பூசணும் அப்படிங்கிற தகவலும் வேட்டைக்காரன் புதூர் அழுக்கு சித்தர் திருக்கோயிலோட தகவலும் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கு. அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அனைத்து அருள்களையும் அள்ளி வழங்கக்கூடிய அருள்மிகு மாசாணியம்மனை வணங்கி இப்பதிவினை நிறைவு செய்கிறோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.